அறத்துப்பால் அதிகாரம் 25. அருள் உடைமை.
அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருள் செல்வம் பூரியா கண்ணும் உள.
அருளால் வரும் செல்வமே செல்வங்கள் எல்லாவற்றுள்ளும் சிறந்த செல்வமாகும். அதை தவிர்த்த மற்றைய பொருளால் வரும் செல்வங்கள் இழிந்தோரிடமும் உள்ளன.
நல்லாற்றின் நாடி அருளாள்க கல்லாற்றான் தேரினும் அஃதே துணை.
பல வழிகளிலும் ஆராய்ந்து பார்த்தாலும் அருளே உயிருக்கு உற்ற துணையாக உதவுகிறது. ஆதலால் நல்ல முறையில் ஆராய்ந்து தெளிந்து ஒவ்வொருவரும் அருள் உடையவராகுக.
அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை, இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ்.
எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் காட்டுகிற அருள் நிரம்பியவர்கள் இருள் சூழ்ந்த கொடிய நரகத்தை அடைய மாட்டார்கள்.
மன்னுயிரோம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை.
உயிரினங்களை காத்து அவற்றிடம் இரக்கம் காட்டி வாழ்பவனுக்கு தன் உயிரை குறித்து அஞ்சுகின்ற தீவினைகள் இல்லை.
அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழிவழங்கு மல்லல் மாஞாலம் தரி.
அருள் உடையவராக வாழ்கின்றவர்க்கு துன்பம் இல்லை. காற்று இயங்குகின்ற வளம் பொருந்திய பெரிய உலகமே இதற்கு சான்றாகும்.
பொருள் நீங்கி பொச்சாந்தாரென்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார்.
அருளின்றி தீயவற்றை செய்து வாழ்கின்றவர் உறுதிப் பொருளாகிய அறத்தை இழந்து தம் வாழ்க்கை குறிக்கோளையும் மறந்தவர் ஆவர்.
அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு.
பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகில் இன்பமான வாழ்க்கை இல்லாதது போல அருள் இல்லாதவர்க்கு மேலுலகத்து வாழ்வும் இல்லையாம்.
பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மற்று ஆதல் அரிது.
பொருளை இழந்தவர் பின்பு ஒரு சமயத்தில் அப்பொருளைப் பெற்று சிறப்படைதல் கூடும். அருளை இழந்தவர் அழிந்தவரே ஆவர். அவர்கள் எக்காலத்தும் அந்நிலை விட்டு நீங்கி உயர்வடைதல் இயலாது.
தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டு அற்றால் தேரின் அருளாதான் செய்யும் மறம்.
அருள் இல்லாதவன் மெய் நூல்களைப் பயின்றும் மெய்யுணர்வைப் பெறமாட்டான். அவ்வாறே அருளற்றவன் நல்வினை செய்தாலும் நற்பயனை பெறமாட்டான்.
வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து.
அருள் இல்லாத ஒருவன் தன்னை விட வலிமையில் குறைந்தவர்களை துன்புறுத்தச் செல்லும் போது தன்னைக் காட்டிலும் வலியவர் முன்பு தான் அஞ்சி நிற்கும் நிலையை நினைத்து கொள்ள நேரிடும்.